ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டு பார்ட் எப்படி கட் பண்ணலாம் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கிளாத் எப்படி விரிக்கிறது, எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்றத ரெண்டு விதமாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பீஸ் கட் பண்ணோம்ல, பேக் பார்ட் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து நான் கிளாத் இந்த மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். லைனிங் கிளாத்து நம்ம பேக் பார்ட் கட் பண்ண கிளாத் அப்படியே எடுத்து அதுக்கு ஆப்போசிட் சைடில் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். வச்சுட்டு ரைட் சைடில் சைடு ஜாயினிங் பண்ணுற இடத்துல பாருங்கள், நான் ஒரு ஆஃப் இன்ச்சு கேப் விட்டு தான் வச்சுருக்கேன். அது எதுக்காகன்றதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போது என்ன லைனிங் கிளாத் இருக்கோ அதை அப்படியே ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். Left and right hand side ரெண்டு பக்கமும் லைனிங் கிளாத் என்ன இருக்கோ அதை அப்படியே ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ இன்ச்சஸ்க்கு இருக்க மாதிரி மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கிறேன். ஆம்கோல் வந்து என்ன இருக்கோ அதை அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஆம்கோல் சை ரெண்டு சைடு பக்கமும் கீழே பாட்டமு நெக்கு இது எல்லாமே நான் ட்ரா பண்ணி எடுத்துட்டேன். இப்போ லைனிங் கிளாத் அப்படியே எடுத்துட வேண்டியது தான். எடுத்துட்டு உங்கள் பக்கம் நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம பேக் பார்ட்டை வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் போட்டு நம்ம மார்க் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணதுக்கப்புறம் மெயினான விஷயம் பாக்ஸ் போடணும். அகைன் பாக்ஸ் போட்டு நீங்கள் அகைன் மார்க் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு வரும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம மார்க் பண்ணுறோம். அளவு ப்ளவுஸ் வச்சு நம்மளால் பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னா அகைன் நீங்கள் பாக்ஸ் போட்டு பர்ஃபெக்டாக பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக வரும். இப்போ பாக்ஸ் போட்டதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும், அதாவது சைடு ஜாயினிங் பக்கமும் பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிருக்கேன். அதே மாதிரி ச கொக்கி பக்கம் ஐப்பட்டி ஊக்பட்டி பக்கமும் ஒரு கால் இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிருக்கேன். ஐப்பட்டி ஊக்பட்டிக்கு தேவைப்படுன்றதுனால அங்கே ஒரு கால் இன்ச்சும், இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் பக்கம் வந்து நம்ம டாட் பிடிப்போம்ல, அதுக்காக ஒரு கால் இன்ச்சும் நான் மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிருக்கேன். இப்போது ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுட்டு டாட் இருக்குது பார்த்திங்களா, அந்த டாட்டில் கரெக்டாக பிடிச்சிட்டு டாட் எங்கே இருக்கோ அதில் ஒரு மார்க் பண்ணி அதுக்கு கீழே ஒரு ஆஃப் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணணும். இவ்வளோ தான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்குங்க. ஸ்ட்ரெயிட் லைன் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ நான் சொல்கிறது வந்து ஃபஸ்ட்டு மெத்தடு. இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் ரெண்டு ரெண்டு இன்ச்சஸ் வந்து காமனாக வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் ஊக்பட்டியிலேருந்து அந்த மெயின் டாட்டு கீழே நம்ம வருது பார்த்திங்களா, அந்த மெயின் டாட்டுடைய பிரெத்து எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். எனக்கு வந்து ரெண்டரை இன்ச்சஸ் இருந்தது. ஸோ நான் ரெண்டரை இன்ச்சஸ் ஒரு மார்க் பண்ணிட்டேன். அந்த டாட்டுடைய பிரெத்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சஸ். இதை மார்க் பண்ணி இதை பாருங்கள், இப்படி நடுவில் இருக்க டாட்டை வந்து மையப்பகுதியாக வச்சு ஒரு ஷேப் எடுக்கிறது ஒரு மெத்தடு. நான் எல்லா வீடியோலேயுமே இந்த மெத்தடு தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு இன்னொரு மெத்தட் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஜஸ்ட்டு நம்மளுடைய ஃபிங்கர் இருக்குது பார்த்தீங்களா, ஃபிங்கர் வந்து கோட்டில் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைனும், அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபஸ்ட்டு கைரேகை, அதாவது ஒரு இன்ச்சுக்கு கீழே அதில் வந்து ஒரு ஒரு டாட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரெண்டு டாட் வர மாதிரி, அதாவது ரெண்டாவது கைரேகை வருது பார்த்திங்களா, அதில் வந்து ரெண்டு டாட் வர மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு half inch half inch different வரும். ஸோ அதை வந்து மையப்பகுதியாக வச்சு நான் இந்த மாதிரி கிராஸ் போட்டுக்கிறேன். உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியணுன்றதுனால நீங்கள் வந்து வேறு சாக் பீஸ் கூட நீங்கள் போட்டு பாருங்கள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதை பற்றி இன்னும் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சடனாக இந்த வீடியோ எடுக்கும் போது இதையும் சொல்லிடலாம் அப்படின்ட்டு எனக்கு தோணுனதுனால இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். எனக்கு இந்த மெத்தடு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் இந்த மெத்தடு டீட்டெயிலாக சொல்லித்தரேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பு எடுத்ததுக்கப்புறம் நம்ம மெயினான விஷயம் என்னென்னா, நெக்கு ஷோல்டரில் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே வச்சு, இது வந்து ஊக்குப்பட்டி பக்கம் கிடையாது, ஐப்பட்டி பக்கம், ஓகேவா? ஷோல்டர்லேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே வச்சு அந்த ஷேப்பு கரெக்டாக வருதா அப்படின்றத பார்த்துட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது மேலேயே நான் இன்னொரு மார்க்கிங் பண்ணிக்கிறேன். அந்த நெக்கு என்ன ஷேப் இருக்கோ அதை ஜஸ்ட்டு ஒரு ரேண்டமாக ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு இன்னொரு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஆம்கோல் ஸ்கேல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ரேண்டமாக மார்க் பண்ணதுக்கும் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணதுக்கும் அந்த வளைவுகள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்றதை பாருங்கள். ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ் தான் இருக்கும். எல்லா ஃபேன்சி ஸ்டோர் கடையிலையும் விற்கிது. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆம்கோல் வரைகிறதுக்கும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Then round neck, U neck இதெல்லாம் நீங்கள் கட்டிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த ப்ளவுஸோட சைஸு பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபோர், ஓகேவா? தேர்ட்டி ஃபோர் சைஸ் ப்ளவுஸ் தான் இப்போ நம்ம கட் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது சைஸு வந்து தேர்ட்டி ஃபோர்லேருந்து அது ஃபார்ட்டி ஃபோராக கூட இருக்கட்டும், நம்மளுக்கு வந்து சைஸு மெயின் கிடையாது.
நம்மளுக்கு தேவை கரெக்டான அளவு ப்ளவுஸ். அவங்க ஃபார்ட்டி ஃபோராக இருக்கட்டும், தேர்ட்டி ஃபோராக இருக்கட்டும், கரெக்டான அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம எப்படி கட்டிங் பண்ணணும் அதை மட்டும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். கண்டிப்பாக உங்களால் வந்து ஸ்டிச்சிங்கில் அடுத்த லெவல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போக முடியும். இப்போ நான் பட்டியில் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சஸ் கீழே தள்ளி மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அது எதுக்குன்னா ஹிப்பு கிட்ட மடித்து தைக்கிறதுக்கு. புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். புரியலன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் ஆம்கோல் பகுதி கட் பண்ணும் போது முக்கியமான ஒரு விஷயம் உள் வளைவு எடுக்கணும். இப்போ நம்ம நார்மலாக மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் கட்டிங் பண்ணக்கூடாது. ஃப்ரண்ட்டு பார்ட் வரும்போது பார்த்திங்கன்னா உள் வளைவு எடுக்கணும். இந்த உள் வளைவு எடுக்கும் போது தான் உங்களுக்கு ஆம்கோல் பகுதியில் வந்து சுருக்கங்கள் வந்து வராது. சில சில பேர் வந்து ப்ளவுஸ் வியர் பண்ணும் போது ஆம்கோல் பகுதியில் சுருக்கங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி சுருக்கங்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி உள் வளைவுகள் எடுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஆம்கோலுக்கும் அதாவது கீழே பட்டிக்கும் வந்து நீங்கள் கொடைஞ்சி எடுக்கணும். இந்த மாதிரி லைட்டாக வந்து நீங்கள் ஷேப் எடுத்தீங்கன்னா தான் அந்த ஃப்ரண்ட்டு பார்ட் வந்து அந்த பட்டியில் போய் ப கரெக்டாக உட்காரும். இதுக்காக நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து தனியாக வந்து நீங்கள் பட்டி கட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தானே நம்ம போட்டு வந்து ஸ்டிச்சிங் பண்ணுவோம். அதுக்காக இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கூட காமிக்கிறேன் பாருங்கள். கிளாத் வந்து ஃப்ரண்ட்டு ஷேப் இந்த மாதிரி ரெண்டுத்தையும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ணுற ஒரு இரிட்டேட்டிங் டென்ஷன் உங்களுக்கு இருக்காது. தென் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக உங்களுக்கு இந்த மார்க்கிங்லாம் தேவைப்படாது. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கை வந்து கரெக்டான வேகத்தில் தான் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி வந்து இப்படி தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணோம். ஸோ அதுக்காக நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா ஸ்டார்டிங் பிகினர்ஸாக இருக்கும் போது இந்த ஷேப்பு கொண்டு போய் இந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் சைடு ஜாயினிங் பக்கம் வச்சு ஸ்டிச்சிங் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதுவே வந்து உங்களுக்கு ஒரு ட்ராபேக் ஆகிடும். அதாவது ஒரு டைலரிங் மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாகிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். பிரித்து பிரித்து ஸ்டிச் பண்ணாமல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து குறையாமல் இருக்கும். நிறைய பேர் டைலரிங்கில் வராங்க. பட் எல்லாருமே வந்து லாஸ்ட் வரைக்குமே டைலரிங்கில் நிலச்சி இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். டைமிங் பற்றி இருக்காது, அதாவது துணி வந்திருக்காது, ஸ்டிச்சிங்க்கு அந்த அளவுக்கு அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு துணி வந்திருக்காது, இல்லை அவங்களுக்கு வந்து நிறைய இஷ்யூஸ் எதனா இருந்திருக்கும். பட் மோஸ்ட் ரீசன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தப்பு பண்ணுவாங்க, பிரிச்சுட்டு தெ தைப்பாங்க, தப்பு பண்ணுவாங்க, அதை மறுபடியும் பிரிப்பாங்க, தப்பு பண்ணுவாங்க, கஸ்டமர்கிட்டேருந்து வந்து பேட் கமெண்ட் வரும். ஸோ இதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ண முடியாமல் தான் நிறைய பேர் திரும்பி போனதை நான் பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரியான தப்பு நீங்கள் பண்ணக்கூடாது, நீங்கள் வெக்ஸ் ஆகக்கூடாது. ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சுன்னா அதை வந்து ரெகுலர் படுத்திக்கணுன்னா நம்ம ஒரு சில விஷயங்களை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அந்த வேலையில் வந்து ரெகுலராக ஸ்டேபிளாக இருக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா மெயின் ப்ளவுஸு மெயின் கிளாத்தில் வந்து நான் வந்து லைனிங் கிளாத்தை போட்டு கட் பண்ணுறேன். ஒரு ஆஃப் இன்ச்சு இடைவெளி விட்டு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத்து விட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். சைடில் இருக்க கிளாத்தில் நான் கட் பண்ணலை பாருங்கள், அப்படியே தான் கட் பண்ணி விடுறேன். நம்ம கட்டிங் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் முடித்ததுக்கப்புறம் மீந்தி கிளாத்து மீறும் போது அதை ஐப்பட்டி உக் பட்டிக்கு நம்ம அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்பயே வந்து கச்ச கச்சன்னு கட் பண்ணி வச்சோன்னா அது ஒரு அன்ஷேப் ஆகிடும். இப்போது பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கிளாத்தை வந்து ஃபோல்டாக ரெண்டு ஃபோல்டாக மடிச்சுக்குங்க. ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் பக்கம் ஆப்போசிட் பக்கம் இருக்கணும். எப்போவுமே கிளாத்து இந்த மாதிரி போட்டுக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸோட அதாவது ஸ்லீவோட கிளாத்தை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விரித்து போட்டுக்கலாம். விரித்து போட்டதுக்கப்புறம் அதாவது ஓப்பன் பண்ணி போட்டிருக்கா நல்லா பார்த்துக்குங்க. ஓப்பன் பண்ணி போட்டு மேலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கிளாத்து விட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சைடில் வந்து எக்ஸ்ட்ரா அலோன்ஸ்க்கு மட்டும் நம்ம கிளாத் வந்து ஜாயின் பண்ண வேண்டியது வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெடி அளவில் ச எக்ஸ்ட்ரா கிளாத்து ஜாயின் பண்ணாமல் இருந்தால் லைஃப் வரும் ப்ளவுஸு. ஸோ ச எக்ஸ்ட்ரா கிளாத்தில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதை நான் ஸ்டிச்சிங்கில் உங்களுக்கு கிளியராக சொல்லி கொடுக்குறேன். மீதி மீந்த கிளாத்து பார்த்திங்கன்னா இது இதில் எந்த டிசைனுமே இல்லாமல் ப்ளைனாக இருக்கிறதுனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் எந்த பக்கம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்படி போட்டு நீங்கள் மெயின் பார்ட் அதாவது ஃப்ரண்ட்டு பார்ட்டை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சில ப்ளவுஸில் வந்து ஏதாவது பீகாக் டிசைனோ ஃப்ளவர் டிசைனோ ஏதாவது ஒரு டிசைன் வரும்போது அந்த டிசைன் வந்து ரெண்டு பக்கம் ஷேப்புமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃப்ரண்ட் ஷேப்பு கட் பண்ணணும், பேக்கு ஷேப்பு கட் பண்ணணும். அதாவது அந்த ஃப்ளவர் வந்து கரெக்டான ஷேப்பில் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், தலைகீழ இருக்கக்கூடாது. அதெல்லாம் நீங்கள் ஒரு சில விஷயங்களை பார்க்கணும். என்னுடைய இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்ப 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 thanks. தென் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுடைய சப்போர்ட்டு, உங்களுடைய அந்த ஹாப்பியஸ்டான தேங்க்ஃபுல்லான கமெண்ட்டு தான் என்னை வந்து ரெகுலரைசேஷனில் வீடியோஸ் போட வைக்குது. நான் நிறைய ஸ்ட்ரகிள், நிறைய வேலைகளை வந்து ஃபேஸ் பண்ணும் போதும் நான் வந்து வீடியோ போடணும் அப்படின்ட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன்னா அதுக்கு ஒரே ரீசன் உங்களுக்கு உங்களுக்காக மட்டும்தான். அதாவது நான் வீடியோ போடாத போது கூட நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. பட்டு கொஞ்சம் வேலைகள் இருந்தது, தீபாவளி முகூர்த்தம் அந்த மாதிரியான வேலைகள், தென் வீட்டு வேலைகள், குழந்தைங்க அந்த மாதிரியான வேலைகள் இருந்ததுனால என்னால் ரெகுலராக வீடியோஸ் போட முடியலை.
தென் இனிமேல் ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் அகைன் ஒரு முறை thank you. Then next என்ன வீடியோ வேணும் அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் நம்மளுடைய சேனலில் சர்ப்ரைஸ் ஒன்று வரப்போகுது, அது என்னன்றதை கெஸ் பண்ணிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Then next வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.